பாஸ்டர் ஜான் சாம் எழுதின பாட்டு என்னை ரொம்ப ரொம்ப தொட்டது. நிறைய பேர் வந்து அழகான கண்கள் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு, அது ரொம்ப பாப்புலர். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு வந்து நானோ கர்த்தாவே. அதுதான் எனக்கு ரொம்ப, யாராவது கேட்கலன்னா கேளுங்க, அது ரொம்ப அருமையான ஒரு பாடல். நான் சொல்லிட்டேன் அவர்கிட்ட, அப்பா நீ எழுதின பாட்டிலே இந்த பாட்டை விட வேற பெட்டர் சாங் நான் கேட்கல. அது என்னுடைய பர்சனல் லைஃப்பில் ரொம்ப நொறுங்கி நிற்கும்போது அந்த பாடல் வந்து என்னை ரொம்ப ஊழியம் செய்திருக்கிறது. அது என்னுடைய ஃபோன்லேயே லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஒவ்வொரு முறை இந்த மாதிரி ஃப்ளைட்டில் போனால் டவுன்லோட் பண்ணதை போட்டு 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 பல முறை அதை கேட்டு ஆறுதல் அடைந்திருக்கிறேன். இவ்விதமாக தேவன் இந்த ரெண்டு பிள்ளைகள் மூலமாக உலகமெங்கும் பரிசுத்தவான்களுக்கு ஆசீர்வாதமாய் வைத்திருக்கிற தேவதயவுக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் அதிக கிருபையை தந்து கர்த்தர் அவர்களை இன்னும் மேன்மைப்படுத்துவாராக. ஹல்லேலூயா. நான் இப்படிதான் பேசுவேன், நீங்க தூங்காம என் செய்தியை கேட்கணும், நீங்க ஜெபம் பண்ணிக்கிடுங்க. எங்க அப்பா எனக்கு நேர் எதிரடை, சிங்கம் மாதிரி பேசுவார். அப்போ நான் ஊழியத்துக்கு வந்த புதுசு. அப்போ என் விசுவாசிகள்லாம் சில பேர், பாஸ்டர் உங்க அப்பா எப்படி பேசுறாங்க, வல்லமையா பேசுறாங்க, நீங்களும் அதை போல நீங்க பேசுங்கன்னு என்கிட்ட சொன்னாங்க. அப்போ அவங்க வல்லமையா பேசுறாருன்னா என்னன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. அப்போ நானும் சரி அடுத்த முறை நம்ம ஒரு முயற்சி பண்ணிடலான்னு சொல்லிட்டு நமக்கும் வல்லமை இருக்குன்னு காமிக்கலான்ட்டு நானும் மெதுவாக ஆரம்பித்து நல்லா சத்தம் போட்டு பேச ஆரம்பிச்சிட்டேன். இருபது நிமிஷம் தாண்டலை, தொண்டை வறண்டு நாக்கெல்லாம் குளறி போச்சு. இதெல்லாம் இவ்வளோ கஷ்டப்பட்டு வல்லமையாக பேசி இறங்குனேன். இறங்குனா ரெண்டு பேர் பேசுகிறத கேட்டேன். பையன் ட்ரை பண்ணுறான், ஆனால் என்ன இருந்தாலும் அப்பா மாதிரி வர முடியாது. அன்னைக்கு தீர்மானம் பண்ணேன், நாம் இருக்கிறபடி இருந்துட்டு போவோம். கர்த்தர் கழுதையை கூட பயன்படுத்தினாரு. அதனால நீங்க நித்திரைக்குள்ள போகாம இருக்க இதுக்காக ஒரு ஸ்பெஷல் ப்ரேயர் இன்னைக்கு பண்ணிக்கிடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. சந்தோஷமா இருக்கிறீங்களா?